நமக்கே தெரியும், இப்போது சில நாட்களாக பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜயோட greatest of all time அப்படிங்கிற goat படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் எல்லாம் வெளியாகிட்டு இருந்துச்சு. குறிப்பாக ரஷ்யாவில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஜாலியான ஒரு ஸ்கேட்டிங் போன விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அது மட்டும் கிடையாது, ஒரு பக்கம் நம்ம தளபதி விஜய் சாய்பாபா கோயிலில் தரிசனம் செய்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோவும் வைரலாச்சு. என்னப்பா இது, அவர் தான் கிறிஸ்துவராச்சே, ஜோசப் விஜயாச்சே, அவர் எப்படி சாய்பாபா கோயிலுக்கு வந்திருப்பார் அப்படின்னு நிறைய பேர் வந்து விசாரிச்சும் போது ரஷ்யாவில் சாய்பாபா கோயில் இருக்குது, ஸோ ஷூட்டிங்க்கு வந்த விஜய் அவர்கள் அந்த கோயிலுக்கு போய் தரிசனம் செஞ்சார் அப்படிலாம் இஷ்டத்துக்கு எல்லாரும் அடித்து விட்டாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த சாய்பாபா கோயிலை கட்டினதே யார் அப்படின்னா நம்ம thalapathy vijay தான் அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இவர் கிறிஸ்தவராக இருந்தாலும் இவருடைய அம்மா சோபா சந்திரசேகர் அவர்கள் பார்த்தீங்கன்னா தீவிரமான சாய்பாபா பக்தை அப்படிங்கிற விஷயம்தான். ஸோ அவங்களுக்காக கிட்டத்தட்ட எட்டு கிரவுண்டு நிலத்தில் அம்பத்தூர் நகராட்சியை சேர்ந்த கொரட்டூருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இடத்துல இந்த சாய்பாபா கோயிலை வந்து கட்டி முடிச்சிருக்காரு நம்ம thalapathy vijay அவர்கள். அதுவும் பதினொன்றாம் தேதி கும்பாபிஷேகத்தை வந்து வேற லெவலில் நடத்திருக்காரு. பதினொன்றாம் தேதினா நாளைக்கு கிடையாது, ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடியே பிப்ரவரி பதினொன்றாம் தேதியே இந்த சாய்பாபா கோயில் கும்பாபிஷேகத்தை கோலாகலமாக கட்டி முடிச்சிருக்காரு, செஞ்சு முடிச்சிருக்காரு. இப்போ இந்த கும்பாபிஷேக விழால தான் thalapathy vijay, புஸ்ஸி ஆனந்த், விஜயன் அம்மா சோபா சந்திரசேகர் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இப்போ இந்த ஃபோட்டோ வைரலாகி என்னமோ vijay அவர்கள் இப்போதான் அந்த கோயிலுக்கு போன மாதிரியும் அவர் ரஷ்யாவில் இந்த கோயிலுக்கு போன மாதிரியும் இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாங்க. அது கிடையாது. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே vijay அவர்கள் தன்னுடைய சொந்த நிலத்துல சொந்த காசை போட்டு இந்த சாய்பாபா கோயிலை தன் அம்மாவுக்காக கட்டி கொடுத்திருக்கிறார். ஸோ இது பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.